ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையிலே சுகமாக இருப்பீர்களாக, மன மகிழ்ச்சியாக இருப்பீர்களாக, சந்தோஷத்தோடு கூட ஆராதனை வந்து கலந்து கொள்ள கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. காலை ஆறு மணிக்கும் ஒன்பது மணிக்கும் இன்றைக்கு பரிசுத்த ஆராதனை நடைபெறும். மாத்திரமல்ல, இன்று மாலை துதி ஆராதனை நடைபெறும். இவைகளிலே நீங்கள் கலந்து கொள்ள உங்களை அன்போடு நான் அழைக்கிறேன். ஒரு முறை கூட பள்ளி கூட பரீட்சைகளிலே பாஸ் ஆனவர்கள் உங்களுடைய தொடர்ந்து உங்களுடைய மார்க் லிஸ்ட்டை எனக்கு அனுப்பி வருகிறீர்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை வேளையிலே நீங்கள் சுகமாக இருப்பீர்களாக, மனம் மகிழ்ச்சியாக இருப்பீர்களாக. கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று அவர்கள் இடத்துல சொன்னபோது நான் மன மகிழ்ச்சியாக இருந்தேன் என்று சங்கீதக்காரன் சொன்னான். இன்றைக்கு நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்தின் ஒரு வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். இந்த நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் கர்த்தருடைய வசனத்தை மேன்மைப்படுத்துகிற வசனம். ஆண்டவருடைய வசனத்தில் சொல்லியிருக்கிறது, நம்முடைய தேவனாய கர்த்தர் எல்லா பிரஸ்தாபங்களை காட்டிலும் தம்முடைய வசனத்தை பிரஸ்தாபப்படுத்தினார். Glorified his word than anything else. இதில் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரத்தின் நூற்றி அறுபத்தஞ்சாம் வசனம் நான் எப்பொழுதும் விரும்பி சொல்லுகிற பிரசங்கிக்கிற ஒரு வசனம். நூற்றி அறுபத்தஞ்சாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது என்னவென்று கேட்டால், உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை. நேற்றைய தினத்தில் ஆண்டவராகிய கர்த்தருடைய வசனம் ஜீவன் உள்ளது, வல்லமை உள்ளது என்று பார்த்தோம். இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்தை காட்டிலும் கருக்குள்ளது என்று பார்த்தோம். அந்த வசனத்தை யார் நேசிக்கிறார்களோ அவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை. இதை குறித்து மத்தேயு சுவிசேஷம் ஏழாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும் போது அங்கே சொல்லியிருக்கிறது என்னவென்று கேட்டால், இருபத்தி நாலாம் இருபத்தி ஐந்தாம் வசனம், ஆகையால் நான் சொல்லி இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தி உள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். யாதொரு மனுஷன் கர்த்தருடைய வசனத்தை மிகவும் நேசிக்கிறானோ அவனுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, இடரல் இல்லை என்கிறது மாத்திரமல்ல, அவனை ஆண்டவர் யாருக்கு ஒப்பிடுகிறார் என்று கேட்டால், நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தி உள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். அந்த புத்தி உள்ள மனுஷன் கட்டின வீடு எப்படிப்பட்டதா இருக்கிறது? பெருமழை சொரிந்தது, பெருவெள்ளம் வந்தது, காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியது, அந்த வீடு விழவில்லை, ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது. வசனத்தை நேசிக்கிறவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று கேட்டால், தங்களுடைய வீட்டை, தங்களுடைய வாழ்க்கையை கர்த்தருடைய வசனத்தின் மேல் அஸ்திபாரம் போட்டு கட்டுகிறார்கள். நீங்கள் எப்படி கர்த்தருடைய வசனத்தின் மேல் உங்களுடைய வாழ்க்கை கட்டப்பட்டிருக்கிறதா? கர்த்தருடைய வசனத்தின் மேல் கட்டப்பட்டவர்களாக இருந்தால், இங்கே நாம் வாசித்ததுதான் கேட்டிருந்தால், பெரும் மழை வந்தது, பெரும் வெள்ளம் பொங்கினது, பெருங்காற்றடித்து அந்த வீட்டின் மேல் மோதினது. ஆனால் அந்த வீடு நிலைத்து நின்றது. ஒரே தெருவில் ரெண்டு வீடு ஒரே மாதிரி கட்டப்பட்டிருக்கிறது. ஒரு வீடு கீழே விழுந்து முற்றும் அழிந்தது. அது மணலின் மேல் கட்டப்பட்ட வீடு, கர்த்தருடைய வசனத்தின் மேல் கட்டப்படலை, மணலின் மேல் கட்டப்பட்டது. ஆனால் கர்த்தருடைய வசனத்தின் மேல் கட்டப்பட்ட வீடோ, அல்லேலூயா, நீங்களும் நானும் கர்த்தருடைய வசனத்தின் மேல் கட்டப்பட்டவர்களாய் இருந்தால், கர்த்தருடைய வசனத்தை அதிகமாக நேசித்தால், மிகுந்த சமாதானத்தை உடையவர்களாய் நாம் காணப்பட்டால், பெருமழை வரும், வெள்ளம் பொங்கும், காற்று மோதி அடிக்கும், அந்த வீடு நிலைத்து நிற்கும். உங்களுடைய வீடு என்னுடைய வீடு நிலைத்து நிற்க கர்த்தர் கிருபை தருவாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இன்றைக்கு தந்த இந்த வார்த்தைகளுக்காக நன்றி. வார்த்தைகளின்படி நாங்கள் உடைய வேதத்தை நேசிக்கிறவர்களாய், மிகுந்த சமாதானம் உடையவர்களாய், இடரல் இல்லாதவர்களாய், காற்றும் மழையும் மோதி அடித்தாலும் நிலைத்து நிற்கிற வீடாய் எங்களுடைய வாழ்க்கை நிலைத்திருக்க கர்த்தர் உதவி செய்யும். நீர் அப்படி செய்கிறபடியால் உமக்கு நன்றி. உடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தருடைய வசனத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை. காலை ஆராதனைக்கு தக்க சமயத்தில் வேகம் வேகமாய் வாருங்கள். நாளை காலை ஆராதனை ஒரு முறை கூட ஆறு மணிக்கும் ஒன்பது மணிக்கும் ஆராதனை, நாலரை மணிக்கு வாலிபர்கள் கூட்டம், ஆறு மணிக்கு துதி ஆராதனை. போன வாரம் நடத்தப்படவில்லை, போன வாரம் விபிஎஸ் நிமித்தமாய் இந்த வாரம் துதி ஆராதனை உண்டாயிருக்கும். யாவரும் கடந்து வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.